iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நீங்க எப்பவுமே மகாராஜா மாதிரி தான் இருக்கீங்க ஐயா. இப்ப எனக்கு ஒரு கேள்வி எழ தோணுது ஐயா.
ஆ.
பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க குண்டா இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் வந்த மாதிரி எனக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருமா அப்படின்ற ஒரு நினைப்புல இருக்காங்க.
ம். வந்துருமோ? பயத்தில் இருப்போம்.
ஆமா, அதே மாதிரி அவங்க லிபிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ற போது பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட்டுக்கு போற வாழ்வுல கொழுப்பு இருக்குதா சொல்லிட்டாங்க. எனக்கு அவ்வளவு இருக்குது, இவ்வளவு இருக்குது, பயமா இருக்குது, கெட்ட கொழுப்பு இவ்வளவு இருக்குது, நான் என்ன பண்றதுனே தெரியல, கொழுப்பு கரைக்கிறது மாத்திரை போடுறேன் அப்படின்னு ஒரு சேஃப்டி தான், அது எடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி ஃபேட்டி லிவர் இருக்குன்றாங்க. எனக்கு ஈரல்ல கொழுப்பு சேர்ந்துருச்சு, ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன் இருக்கு, கிரேட் டூ இருக்கு, கிரேட் த்ரீன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்போ உடம்பெல்லாம் கொழுப்பாயிடுச்சு, எனக்கு அங்க என் சொந்தக்கார தூரத்தை சொந்தக்கார ஹார்ட்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்த் வச்சிருக்காங்க, ஆஞ்சியோ பண்ணிக்கிறாங்க கேள்விப்பட்டேன், எனக்கு அந்த மாதிரி வந்துருமா என்னன்னு தெரியல, இங்க வலிச்சுனே ஆகுது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயங்கள்.
பயம்.
ஆமா, நிறைய பயங்கள்னால பாத்தீங்கன்னாக்க மக்கள் பயந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பயத்துல இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை பிளாக் எண்பது இருக்கு, தொண்ணூறு இருக்கு, ஒரு இடத்துல இருக்கு, ரெண்டு இடத்துல இருக்குன்றவங்களுக்கு என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ முறையில நம்ம மூலிகைகளை எடுத்து பயன்படுத்தினா சரியாகும்? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க விலை மதிக்க முடியாத மருந்துகளை நிறைய மருந்துகள் தயாரிச்சுட்டு இருக்கீங்க, அது நிறைய பேரை குணப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி மருந்துல என்ன மருந்தை வந்து நீங்க டாக்டருடைய ஆலோசனைப்படி பரிந்துரைப்பீங்க?
அவங்களுக்கு வந்து ஹோம் ரெமிடின்னு சொன்னோம்னா சித்தா மருந்து கடையில் மருதம்பட்டை.
சூப்பர், எக்ஸலண்ட், அருமையான மருந்து சொல்றீங்க.
ஆமாம், நீர் மருந்து.
நேர்களே நேர்களே இதுதான் மருந்த பட்டை. சொல்லுங்க, இந்த மருந்து பட்டையை வந்து கஷாயம் வச்சு குடிக்கணும் ஐயா.
மருதம்பட்டையை கஷாயமாக இடித்து பவுட்ரு பண்ணிட்டோம்.
இடிச்சு பவுடர் பண்ணி
ஒரு நானூறு மில்லி தண்ணியை வச்சு இரநூறு மில்லியாக வற்ற வச்சு ரெண்டு நேரம் காலை இரவு.
காலை இரவு காலை இரவு குடிக்கலாம்.
ஆமாம்,
ஓ, உடல்ல எங்க கொழுப்புகள் சேர்ந்திருந்தாலும் இந்த கரைச்சிடும் இல்லையா?
கரைச்சிடும்.
ஓ, அற்புதமான விஷயங்கய்யா. இது இல்லாம அவங்க உணவுல என்னத்தை மாத்தனா அந்த பிளாக் வராம கொழுப்புகள் சேராம அவங்கள தடுத்துக்கலாம்.
நான்வெஜ்ஜு மேக்சிமம் தவிர்க்கணும்யா.
கொழுப்பான உணவுகள், non veg, bakery item ஓகேங்கய்யா
bakery item இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க தவிர்க்கணும் தவிர்க்கணும்.
தவிர்க்கணும். சூப்பர் சூப்பர், அருமை, சூப்பருங்கய்யா.
தவிர்த்துட்டு எண்ணெய் சார்ந்த பொரிச்சது அந்த மாதிரி வறுத்தது அது அந்த மாதிரிலாம் எடுக்காமல் இருக்கணும்.
ஆ, வறுத்தது, போண்டா, பஜ்ஜி இது மாதிரிலாம் எடுக்காமல் இருக்கணும். ஓகேங்கய்யா, சரிங்களா. இதெல்லாம் கண்ட்ரோல், இதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க.
ம்
ஒருவேளை ஐயா இதெல்லாம் எங்களால் முடியல, மருத்துவ ஆலோசனைப்படி நாங்கள் மருந்து எடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் என்ன மருந்தை கொடுப்பீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம் நம்ம நவ உப்பு தீநீர் தான் மிகப்பெரிய ஹீரோ.
நவ உப்பு தீநீர் தான் நேர்களே. ஆ, மிகப்பெரிய ஹீரோனே சொல்லிட்டாரு. இதுதான் நவ உப்பு தீநீர். இந்த மருந்து மிக மிக அற்புதமானது.
ஒரு நூறு எம்எல் இளம் சுடு தண்ணியில ஒரே ஒரு சொட்டு ஊத்துனா போதும். ரெண்டு சொட்டு கொட்டிட்டா பரவாயில்ல, மூணாவது சொட்டு விட்டுடுச்சுன்னா விழுந்துருச்சுன்னா அதை கண்டிப்பா ரெண்டா பங்கிட்டு மறுநாள் பாதியும் ஃபர்ஸ்ட் நாள் பாதியும் கண்டிப்பா சாப்பிடணும். மூணு சொட்டு கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. இது ஒரு சொட்டே வந்து பாத்தீங்கன்னாக்க புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருந்து. ஒரே ஒரு சொட்டு குடிச்சா போதும். ஐயா, இது எத்தனை நாளைக்கு சாப்பிடணும், எத்தனை நாள் கேப் விடணும்?
வாரத்தில் மூணு நாள்
நேயர்களே, வாரத்துல மூணு நாள் வெறும் வயிற்றுல சாப்பிடணும், நாலு நாள் கேப் விடணும், திருப்பி மூணு நாள் சாப்பிடணும், திருப்பி நாலு நாள் கேப் விடணும், திருப்பி மூணு நாள் சாப்பிடணும், திருப்பி நாலு நாள் கேப் விடணும்.
கேப் விடணும். ஒரே மாதத்தில் பன்னிரெண்டு டோஸ், பன்னெண்டு டோஸ்
ஒரு ஒரே மாசத்துல ஒரே மாசத்துல மூணு நாள் சாப்பிட்றீங்க, நாலு நாள் கேப் விடுறீங்க, மூணு நாள் சாப்பிட்றீங்க, நாலு நாள் கேப் விடுறீங்க. இப்படி ஒரு மாசத்துல பன்னெண்டு டோஸ் எடுத்தா போதும். அதாவது நாலு வாரம் தொடர்ந்து எடுத்தா போதுமானது.
முடிச்சிட்டு
இந்த நாலு வாரத்துல சரியாயிடும் ஐயா.
கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அதுக்கப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம்
அதுக்கப்புறம் போயிட்டு கண்டிப்பா நீங்க இசிஜி, எக்கோ ஸ்கேன் எது வேணாலும் நீங்க பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்றாரு.
பார்த்துக்கலாம்
ஐயா, இப்படி குணமாக்கின அனுபவங்கள் ஏதாவது இருக்கா ஐயா?
நிறையா இருக்கியா.
அதுல ஒண்ணு மக்களுக்காக சொல்லுங்க ஐயா.
எனக்கு தெரிஞ்சு திருப்பூரில் ஒரு சித்தா சித்தா மெடிசன்
இதுவும் மருந்து தான். ஆ சொல்லுங்க ஐயா. இதுவும் மருந்து தான். ஆ
சித்தா மெடிசன் கடைக்காரர். அவர் பார்த்தீங்கன்னா கடைக்கு வெளியில் டூ வீலர் நிப்பாட்டிட்டு அவருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை.
ஆட்டில் பிரச்சனை.
ஆமாம், ஷட்டரை தூக்குறதுக்கு யாராவது ரோட்டில் போகிறவங்கள கூப்பிடலாமா அப்படின்ட்டு பூட்டை மட்டும் திறந்துட்டு நின்று யாரையாவது தூக்க சொல்லுவாராம்.
ஓ, ஹெல்ப் வேணும், உதவி வேணும்.
அவர் இப்படி இருக்குது என்ன செய்யலான்னாரு. நான் இதை அனுப்பிச்சி விட்டேன். மொதல் நாள் ஒரே ஒரு டோஸ் தான் சாப்பிட்ருக்காரு. இந்த மார்கழி மாதம், அது இப்போ நடந்து ஆறு மாதம் ஆக போகுது.
ம்
மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனத்துக்கு மொதல் நாள் காலையில் ஒரு சொட்டு சாப்பிட்ருக்காரு.
ம்
மறுநாள் காலையில் கடையை போய் அவராக திறந்துட்டார் திறந்துட்டார்.
அவரவே திறந்துட்டாரு. ஓ, எக்ஸலண்ட்.
ஆனால் அது அவருக்கு வந்து ஞாபகம் இல்லை.
ஆ ஆ நாம தான் போய் திறந்தோம்ல.
நம்மளாம் திறந்தோமாங்கிறது ஞாபகம் இல்லை. கடையை திறந்துட்டு கடைக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் can நிறையா பன்னீரும் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் can நிறையா தேனும் ஊற்றி வச்சுருந்ததை இந்த கையில் ஒரு கேன் அந்த கையில் ஒரு கேன் தூக்கிட்டு வெளியே வந்திருக்கார்.
ஆ ஆ ஆ மனுஷன். ஆ சூப்பர். ஆ
ஆமாம், வந்து காரில் வச்சு சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஷட்டரை இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு போயிருக்கார்.
ஆ
போய் கோயிலில் இறங்கி ஒரு இரநூத்தம்பது அடி தூரம் நடந்து கொண்டு போய் கோயிலுக்கு உள்ளே கொடுத்துருக்காரு.
ஆ Super super super.
கொடுத்துட்டு அங்கே திரையில் உட்காந்துருக்கும் போது யோசிச்சிருக்காரு, ஷட்
நாமளா செஞ்ச இத.
ஷட்டரே நம்மளால் தூக்க முடியாது, ஷட்டரை தூக்கி கேனை தூக்கி அதை உள்ளேருந்து வெளியே கொண்டாந்து காரில் வச்சு இங்கே இறக்கி வாசல்ல இருந்து இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்திருக்கோம்னா ஒரு நாள் ஒரு சொட்டுலையா நம்ம ஹார்ட் பிளாக் சரியாயிருச்சு நினச்சிட்டு அடுத்த நிமிஷம் கோயிலுக்குள்ளேருந்து எனக்கு தான் ஃபோன் பண்ணிட்டார்.
அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ம்.
என்னையா மருந்து இது, அற்புதம்யா.
மருந்து கொடுத்த நீ.
சித்தால வந்து இப்படி எல்லாரும் சித்த மருந்துன்னா லேட்டாக வேலை செய்யும்பாங்க, ஒரே நாள் ஒரு மணி நேரத்தில் வேலை செய்யுதுன்னா ஆச்சரியமையா.
செகண்டு அப்படியே வேலை செய்யுது.
அதுவும் மிகப்பெரிய நோய்க்கு.
ஆமாம்,
ஒரு சாதாரண நோய்க்குன்னா பரவாயில்ல, ஒரு தலைவலி ஒரு வயிறு வலி இதுக்கு கொடுத்து சரியாக இருந்தால் பரவாயில்ல.
கண்டிப்பாக. ஆ.
இது வந்து ஹார்ட் பிளாக்கு, இதையே ஒரு சொட்டு ஒரு நாளில் சரி பண்ணுது அப்படின்னா என்னையால் நம்பவே முடியலையா, இதெல்லாம் இறைவன் செயல் அப்படின்ட்டார்.
ம் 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 சூப்பர்.
இது மாதிரி நிறையா வயசானவங்க, கொஞ்சம் வயசு, எத்தனை பாராட்டுகள் ஆமாம் வந்துக்கிட்டே இருக்கு.
நிறைய வந்த வண்ணம் இருக்குதே இது. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம் சொன்னீங்க நேர்களே. இதை விட வேற என்ன வேணுங்க? ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்க தெளிவுபடுத்தியிருக்காரு. அதாவது உங்களுக்கு ஆர்ட் ஆர்ட் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இதுக்காக நீங்கள் மருந்துகள், மாத்திரைகள், மருத்துவ ஆலோசனை படிக்கிறீங்கன்னா அதெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொன்ன இது மாதிரி மருந்துகள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னாக்கா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் வச்சிருக்கிற ரிப்போர்ட்டோட வந்து பார்க்கும்போது அவங்களும் வாதம், பித்தம், சிலத்தும நாடியை பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அதுக்கு தகுந்த மருந்துகளை கொடுத்து உங்களுடைய உணவியல் முறை, வாழ்வியல் முறை, மருந்துகளையும் சரிப்படுத்தும் போது நிச்சயமாகவே இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனை உள்ள இடத்தில் இருக்கிற அனைத்து வகையான நோய்களும் நிச்சயமாக குணமாகும். நம் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.